அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. அமுதே தமிழே அன்பர்களுக்கு வணக்கம். கடந்த இரண்டு பதிவுகளில் நம்மளுடைய ஐயா திரு தேவநேய பாவாணர் எழுதின வேர்ச்சொல் கட்டுரைகள் அப்படிங்கிற புத்தகத்தினுடைய ஆசிரியன் முகவுரை பார்த்தோம். இன்னைக்கு அதன் தொடர்ச்சியாக மீதம் உள்ளது எல்லாத்தையும் பார்த்து முடிச்சிடலாம். கடைசியாக நம்ம பார்த்த பதிவில் உலக மொழிகள் மூவாயிரத்துள்ளும் வேர்ச்சொல் காண்பதற்கு எளிதாகவும் மிகுதியாகவும் இடம் தரும் மொழி தமிழ் ஒன்றே. அஃது இயன்மொழி ஆதலால் பெரும்பாற் சொற்களின் வேர் வடிவை அல்லது வேறுறுப்பை இன்று தாங்கி நிற்கிறது. இதனாலேயே எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே என்று தொல்காப்பியம் பெயரியல் வீறு கொண்டு முழங்குகிறது. இங்ஙனம் கூறும் நிலை வேறு எம்மொழிக்கும் இல்லை அப்படிங்கிறத பார்த்தோம். தொடர்ச்சியா இப்ப பார்ப்போம். அதனால் வடமொழியாளர் ஒரு பாற் சொற்களை இடுகுறி என்றனர். மேலை மேலை வண்ண மொழி நூலோரோ எல்லா மொழியும் இடுகுறி தொகுதிகளே என்று தம் இருவகை கண்ணையும் மூடிக்கொண்டனர். அதாவது வடமொழி மற்றும் மேலை நாட்டு மொழிகளுடைய நூலோர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எல்லா மொழியில இருக்க சொற்களுமே வந்து இடுகுறி சொற்கள் தான், அதுக்கு பொருள்லாம் கிடையாது அப்படின்னு தங்களுடைய கண்ணை மூடிக்கொண்டு அவங்க ஒரு விளக்கம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஆனா என்னவாமா, மக்களை போன்று சொற்களும் குடும்பம் குடும்பமாகவும் குலம் குலமாகவும் இனம் இனமாகவும் கொடி வழி ஜியோனாலஜிக்கல் முறையில் இயங்குகின்றன அப்படின்னு நம்ம ஐயா சொல்லியிருக்கார். சொல்லை வேறாக முத்திரப்படுத்தி கூறினும் மூலமும் திரிவும் என்னும் முறையில் வேர், அடி, முதநிலை என்னும் வகையீடும் ஆணிவேர், பக்கவேர், கிளைவேர் என்னும் வகையீடும் ஒன்றே என கொள்க. அது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது பாருங்க, திராவிடமும் ஆரியமும் திரிமொழிகள் ஆதலால் அவற்றிலுள்ள திரிச்சொற்கள் பல வேரோ மூலமோ தெரியாதவாறு உருமாறியுள்ளன. எடுத்துக்காட்டுக்கு பாருங்க, மாறு மாற்றம் என்னும் தமிழ்ச்சொல் வந்து தெலுங்குல மாட்ட அப்படின்னு சொல்லப்படுது. அதுவே சொல் என்னும் சொல்லிற்கும் பயன்பாடா உள்ளது.
பாருங்க, கான் என்பது நமக்கு எல்லாருக்கும் தெரியும், பார்க்கிறது. அதுவே வந்து விசாலப்பட்டு தான் அறிவுங்கிற பொருளை வந்து பெற்றிருக்கு. இந்த சொல் வடமொழிக்கு போகும்போது கியா ஞான் அப்படின்ற சொல்லா மாறி அறிவை குறித்த சொல்லா அங்க இருக்கு.
அடுத்து இடைக்கழி என்னும் சொல்லானது டேக்கழி என்று பேச்சு வழக்கில் மாறி அதுவே வடமொழிக்கு போகும் பொழுது தேக்களி என்று ஆகியுள்ளது.
இடைக்கழினா என்னன்னு ஒரு சின்ன ஒரு குறிப்பு தர்றேன். நம்மளுடைய பாண்டிச்சேரியிலேருந்து சென்னை நோக்கி பயணப்படும் போது கிழக்கு கடற்கரை சாலையில் ஒரு இடத்துல இடைக்கழி நாடுன்னு ஒரு இடம் வரும். இதன் பொருள் நெடுந்தூர பயணத்தில் இடையில தங்கி செல்லும் இடம் அப்படிங்கிறது தான்.
இடைக்கழி என்னும் சொல் வந்து பேச்சு வழக்கில் நம்மளுடைய மொழியிலேயே அது டேக்கழின்னு ஆகி அது வந்து வடமொழிக்கு போகும் பொழுது தேக்களி அப்படின்னு மருவி இருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வள், வள்க்கு அப்புறம் வள்ளுங்கிற ஒலி வந்து வர் அப்படின்னு மருவி அதுக்கப்புறம் வர் வாராகி வார் வாரி என்று கடலை குறித்த சொல்லாக தமிழில் உள்ளது. எழுத்துக்கள் வந்து தமிழில் வந்து வேறொரு வடிவம் பெறும். எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா வானம் அப்படிங்கிற சொல்லுதான் மானம் அப்படின்னு நிறைய ஊர் வழக்கா இருக்கு. அந்த எடுத்துக்காட்டின்படியே வார் என்னும் சொல் என்ன ஆச்சு, வாரி என்று ஆகி அதுவே லத்தீன் மொழியில வந்து மாரே என்று ஆகியுள்ளது. மாரேனா இப்ப நம்ம பேசுறோம் இல்லையா, மரைன், மரீனா பீச் அப்படிலாம் சொல்றோம் இல்லையா, கடலை குறித்த சொல்லாக வாரி என்னும் கடலை குறித்த சொல்லாக மார் மாரி என்று அது மருவியுள்ளது. அடுத்து பாருங்க, ஈ என்னும் சுட்டெழுத்து என்னாச்சு, நம்மளுடைய பேச்சு வழக்கிலேயே ஈ இதுனாச்சு, இது இதோனாச்சு. இதோங்கிறத நம்ம கடைசியில எப்படி உச்சரிக்கிறோம், தோ, தோ இருக்கு பாரு அப்படின்னு சொல்றோம். இந்த தோ என்னும் சொல்லானது ஆங்கிலேயர்கள் வாழும் இடத்திற்கு போகும் பொழுது லோ என்று மருவியுள்ளது.
லோங்கிற அந்த ஒலியிலிருந்து தான் லோ லுக் அப்படிங்கிற சொற்கள்லாம் பார்வை குறித்த சொற்களாக அது வந்து வந்து நிற்கிது. பார்வைனா இதோ அப்படின்னு நம்ம குறிப்பு கொடுக்குறோம் இல்லையா, அந்த சொல்லுக்கு வந்து லுக்குங்கிற சொல் வந்து வந்து நிற்கிது ஆங்கிலத்தில். மட்டும் இல்லை, ஹிந்தியில் கூட பாருங்க, ஏலோ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா இந்தா வச்சுக்கோ அப்படின்னு அர்த்தம், இதோ அப்படின்னு அர்த்தம். நம்ம தமிழில் ஒரு சில எழுத்துக்கள்லாம் வேறொரு எழுத்துக்கள்லாம் வந்து ஒளி பிறழ்வு ஏற்படும். எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா வாங்கிற எழுத்து வந்து பாங்கிற ஒலியை வந்து பெறும், யாங்கிற எழுத்து சகரமாக மாறும். அதே மாதிரி மாங்கிற எழுத்து வான்னு மாறும், மா வாங்கிற எழுத்து மானு மாறும், தகரம் டகரமாக மாறும். இந்த ஒளி பிறழ்வுகளை நம்ம கவனிச்சிட்டாலே போதும், உலக மொழிகள் அத்தனையும் நம்ம வந்து எளிமையாக கையாளலாம். சின்ன சின்ன எடுத்துக்காட்டு சொல்கிறேன் பாருங்கள். நம்மளுடைய வியாழக்கிழமை அப்படிங்கிறத வட்டார வழக்கிலலாம் பார்த்தீங்கன்னா வெசாலக்கிழமை அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒன்று இருக்கா. ரெண்டாவது சென்னையில் பார்த்தீங்கன்னா ஜெயித்தல், ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிறத கெளிச்சிட்டோன்னு சொல்லுவாங்க. இதே வந்து நீங்கள் கன்னடத்துக்கு போனீங்கனாலும் அங்கேயும் கெளிச்ச அப்படிங்கிற சொல் தான் இருக்கும். வெற்றி அப்படிங்கிறதுக்கு கெளிச்ச அப்படிங்கிற சொல் இருக்கும். ஜெயம் அப்படின்னா அது வந்து வடமொழி சொல் கிடையாது, நம்மளுடைய செய் அம் அதுதான் ஜெயம்.
செய்து விட்டேன், அதுதான் ஜெயித்து விட்டேன், வேற ஒன்றும் இல்லை, தமிழ் தான் அது. அடுத்த சொல் பாருங்க, விடை. விடைனா பதில்னு இன்னொரு பொருள் இருக்கு. அது தவிர விடைனா பருவம் அப்படின்னு ஒரு சொல் இருக்கு. இளமை பருவம் அப்படின்னு ஒரு சொல் இருக்கு. விடைங்கிற சொல்லுலேருந்து விடலை அப்படிங்கிற சொல் வந்து நம்மளுடைய தமிழ்ல இருக்கு. அதே விடலை இதுங்கிற சொல்லுல தாங்கிற ஒலி லோவா மாறுச்சு, தோங்கிற ஒலி லோவா மாறுச்சு. ஆனா இங்க பாருங்க, டா டை இந்த ஒலிகள் எல்லாம் வந்து தாவா வந்து கிரேக்க மொழிக்கு போயிருக்கு. விடலை அப்படிங்கிற சொல் வந்து இதலோ அப்படின்னு கிரேக்கத்துக்கு போயிருக்கு. கூடவே இஸ்ஸுங்கிற அவங்களுடைய பருவ அமைப்புக்கான ஒலியும் அது கூட சேர்ந்துருக்கு.
இப்போ அடுத்ததா என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பார்ப்போம். இனி மலையா, சிங்கப்பூரம், தென்னாப்பிரிக்கா முதலிய வெளிநாடுகட்கு தனித்தனியாகவும் குடும்பம் குடும்பமாகவும் தமிழர் சென்று அங்கு நிலையாக வாழினும் அவர்களின் முன்னோராலும் தமிழ்நாட்டு உறவினராலும் அவர்கள் தமிழர் என்றே அறியப்படுதல் போல் தமிழ்ச் சொற்களும் அண்மையிலும் சேய்மையிலும் உள்ள அயன்மொழிகளிற் சென்று வழங்கினும் அவற்றின் மூலத்தினாலும் தொடர்புடைய தமிழ்ச் சொற்களாலும் அவை தமிழ் என்றே அறியப்படும் என அறிக அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதை கேட்கும்போது நம்மளுக்கு என்ன ஞாபகம் வருது சொல்லுங்க? யாதும் ஊரே யாவரும் கேளீர். அதுல எவ்வளவு அழகா இதை கொண்டு போய் பொருத்தியிருக்கார் பாருங்க. என்னதான் தமிழர்கள் வந்து இங்கிருந்து வெளிநாடுகள்ல போய் வாழ்ந்தாலும் அவர்களுடைய உம் உறவினர்கள் மற்றும் அவருடைய மூலம் எங்க இருக்கு அப்படின்னு தேடும்போது அவர்கள் தமிழர்கள் தான் அப்படின்னு எல்லாருமே சொல்றது போலத்தான் தமிழ் மொழி இங்கிருந்து வேறு வடிவம் பெற்று வெவ்வேறு மொழிகள்ல பயணப்பட்டாலும் அதுவும் தமிழ் என்றே அறியப்படும் அப்படின்னு ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறார். அதுக்கு எடுத்துக்காட்டா தமிழ் மற்றும் சமக்கிரத சொற்கள் சொல்லியிருக்கிறார் பாருங்க. சமக்கிரதங்கிறது பெருசா ஒன்றும் கிடையாது, அது சமைக்கப்பட்ட மொழி தான். அதாவது என்னன்னா தேவைக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய தமிழ்ல இருந்து எடுத்துக்கொண்ட சொற்களை அவங்க தேவைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமா ஆஹ் ஒளி வடிவம் மாத்தி அவங்க வந்து ஒரு மொழியா உருவாக்கி இருக்கிறாங்க. அதனால அதுக்கு பெரிய வந்து அர்த்தங்கள் எதுவும் கிடையாது. இருந்தாலும் அதோட மூலம் தமிழ் தான் அப்படிங்கிறத இங்க சொல்லியிருக்கிறார் பாருங்க. ஆஹ் தமிழ் சொல்லான குலம் அப்படிங்கிறது சமஸ்கிருதத்துல குல என்றும், கதம்பம் என்னும் சொல் வந்து கதம்ப, அப்புறம் கலகம் என்னும் சொல்லானது கலக, கலுடம் என்னும் சொல்லானது கலுஷ அப்படின்னும், அதுவே கலங்கள் என்னும் பொருளுக்கும் வந்து சேருது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அடுத்தது கலுழன் என்னும் சொல்லானது தான் கருடன். அவங்களுக்கு லூ ழா இதெல்லாம் வாயில வராதனால மொத்தமா அதை டான்னு மாத்திட்டாங்க, அவ்வளவுதான்.
இச்சொற்களெல்லாம் தமிழே என்பதை மேற்காட்டிய குல் என்னும் வேர்ச்சொல்லினின்று தோன்றிய கொடி வழி சொற்களை நோக்கி காண்க. நம்ம இதை ஏற்கனவே பார்த்திருக்கோம். ஊங்கிற சொல் வந்து உள், உள் வந்து குல், குள்ளிலிருந்து குலம், குழு, இந்த மாதிரியான சொற்கள் எல்லாம் பிரிஞ்சுது அப்படிங்கிறத இதுக்கு முன்னாடி உள்ள பதிவுல நம்ம பார்த்தோம் இல்லையா? அதன் தொடர்ச்சியை, அதன் நீட்சியை இந்த இடத்துல அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. இனி வர்ற பத்தியிலலாம் என்ன சொல்லியிருப்பாருன்னா, அவருடைய மனக்குமுறல் எல்லாம் சேர்த்து எழுதியிருக்கிறாரு. அதை நம்ம கொஞ்சம் காது கொடுத்து கேட்டு நம்மளுடைய மனசுக்கு கொண்டு போக வேண்டிய விஷயம் இது. பார்ப்போம் வாங்க. இங்ஙனம் ஆழ்ந்தாராய்ந்து உண்மை காணாததனாலேயே வடமொழி தேவ மொழியாதலால் வேறு எம்மொழி நின்றும் கடன் கொள்ளாதென்னும் ஆரிய ஏமாற்றை இவ்விருபதாம் நூற்றாண்டிலும் தமிழ் பேராசிரியர் பலர் பேதைத்தனமாய் நம்பிக்கொண்டிருக்கின்றனர். தமிழ் பகைவரும் இதை பயன்படுத்தி கொண்டு மென்மேலும் தம் பதவி உயர்த்துவதிலும் பணம் பெருக்குவதிலுமே கண்ணாயிருந்து உண்மை தமிழ் ஆராய்ச்சியாளர் தமிழ் தொண்டு செய்யா வண்ணம் வலுத்த முட்டுக்கட்டையிட்டும் வருகின்றனர். நம்மளுடைய பாவாணர் ஐயாவுக்கு எவ்வளவு அரசியல் அழுத்தம் கிடைச்சிருந்தா இப்பேற்பட்ட மன வலி தோய்ந்த சொற்களை வந்து தன்னுடைய புத்தகத்தின் முன்னுரையிலேயே அவர் எழுதியிருப்பார். அப்போ எந்த அளவுக்கு அவர் வந்து தமிழ் ஆராய்ச்சியில ஈடுபட்டிருந்தால் அவர் மீது இத்தனை காழ்ப்புணர்ச்சிகள் வந்து வெளிப்பட்டு அதனால இந்த வரிகள் வந்து அவர் எழுத வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும்னு நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அடுத்ததா பாருங்க, வேர்ச்சொற்கள் சிறுவேரும் பெருவேரும் என இரு வகைய. அவற்றுள் முன்னவை பன்னூற்று கணக்கின, பின்னவை ஒரு நூற்றிற்குட்பட்டவை. இவ்வுண்மை என் கடந்த அரை நூற்றாண்டு மொழி ஆராய்ச்சியிற் கண்டது. சமஸ்கிருதத்திலும் மேலை ஆரிய மொழிகளிலும் வேர்ச்சொல் என காட்டப்படும் படுபவை பெரும்பாலும் உண்மையான வேர்ச்சொற்கள் அல்ல. உண்மையான சிலவும் தமிழினின்று திரிந்தவையே. தமிழ் ஆரிய சூழ்ச்சியினால் நெடுங்கணக்கு முதல் பொருளிலக்கணம் வரை எல்லா நிலைகளிலும் எல்லா துறைகளிலும் தருக்க பொருளாக்கப்பட்டிருப்பதால், என்ன சொல்ல வர்றாருன்னு கவனிங்க. தமிழாசிரியர் எத்தனை பெரும் புலவரேனும் மொழி ஆராய்ச்சியும் நடுநிலை, அஞ்சாமை, தன்னலமின்மை, மெய்யறிவா என்னும் நாற்பண்பும் இல்லாதவர். அந்த வார்த்தையெல்லாம் எவ்வளோ வலி தோய்ந்த வார்த்தைகள் பாருங்க.
வேர்ச்சொற்களைத் தொகுப்பது குருடன் கண் மருத்துவமும் செவிடன் இசையாராய்ச்சியும் சப்பாணி தாண்டவம் பயிற்றலும் செய்வதொத்ததே. கல்வி வேறு, ஆராய்ச்சி வேறு. வாழ்நாள் முழுதும் வேர்ச்சொல் ஆராய்ச்சியில் மூழ்கிக் கிடந்த ஒருவன் இருக்கவும், அவனைப் புறக்கணித்துவிட்டு வேர்ச்சொல் தொகுப்பிற்கு ஒரு குழு அமர்த்த வேண்டுமென்பது கூட்டுக் கொள்ளையடிக்கும் தன்னலத் தமிழ்ப் பகைவரின் குறும்புத்தனமான கூற்றேயாகும். தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் இந்த தமிழ் ஆராய்ச்சிக்காகவே செலவிட்ட இவர் இருக்கும் பொழுது வேறொருத்தரை வேறொரு குழுவை இதுக்காக நியமிக்கணும்னு பேசும் பொழுது அவருக்கு எவ்வளோ வலி ஏற்பட்டிருக்கும். அதுதான் இந்த வார்த்தைகளின் வெளிப்பாடு. தமிழிலுள்ள இருவகை வேர்ச்சொற்கள் எல்லாவற்றையும் தொகுப்பின் அஃது ஒரு பெரிய அகரமுதலியாக விரியும். அப்பணியை ஓர் அரசு அல்லது பல்கலைக்கழகம்தான் மேற்கொள்ளவியலும். அத்தகைய நிலைமை இன்றின்மையால் வேர்ச்சொற் கட்டுரைகள் என்னும் பெருவேர்ச்சொல் திரட்டொன்றைத் திருநெல்வேலித் தென்னிந்திய சைவ சித்தாந்த நூற்பதிப்புக் கழகத்தார் வெளியிட முன்வந்தது மிகப் மிகப் பாராட்டத்தக்கதாகும். இது தலைசிறந்த தமிழ்த் தொண்டாதலால் தமிழுலகமும் தமிழ்நாட்டரசும் பல்கலைக்கழக நல்கைக் குழுவும் இக்கழகத்திற்குப் பெரும் பொருளுதவி செய்துதற்குப் பெரிதும் கடப்பாடுடையன. இப்படிக்கு தேவநேயன். இவர் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் இந்த சொல்லாராய்ச்சியில் ஈடுபட்டு அதுக்காகவே வாழ்ந்திருக்கிறார். ஒரு சிலர்லாம் வந்து அவங்களுடைய பிறப்புக்கான அர்த்தம் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கும். அதில் இவருடைய பிறப்புக்கான அர்த்தம் வந்து தமிழ்தான் உலகின் முதல் மொழி அப்படிங்கிறத வெளிப்படுத்துறதுக்காகவே இவர் பிறந்து வாழ்ந்தது வாழ்ந்தது போல இருக்குது. இப்படி அதற்காகவே தன் வாழ்நாளை செலவழித்தவர் கடைசி காலத்தில் மனசு நொந்து தான் இறந்து போயிருக்கிறாரு.
தமிழுக்காகவே இவ்வளவு அரும்பாடுபட்டு உழைத்து இவ்வளவு பெரிய தொகுப்பை நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு. வலி தோய்ந்த அவருடைய இறுதி நாட்கள்லாம் வந்து யார் பொறுப்பேற்றுக்கிறது? தன்னுடைய கடைசி காலத்தில் உடம்பு முடியாத சூழ்நிலையில் இதுக்காக பயணம் பண்ணணும் அப்படிங்கும்போது அரசுக்கிட்ட தனக்கு ஒரு வண்டி தரும்படி அவர் வந்து ஒரு உதவி கேட்டிருக்கிறார். அந்த உதவியை கூட செய்ய முடியாத கையால் ஆகாத அரசு தான் நாம் வந்து நியமிச்சிருந்தோம். பிற மொழி அல்லாத தமிழருக்கான ஆட்சி நமக்கு எப்போ கிடைக்கும்? எப்போ நம்ம அதை திரும்ப பெற போகிறோம்? எப்போ இது மீண்டும் தமிழ் மண்ணாக மட்டுமே இருக்க போகுது? இந்த கேள்விக்கான பதில் எல்லாமே நம்மக்கிட்ட தான் இருக்குது. சிந்தித்து செயல்படுவோம். வாழ்க தமிழ். நன்றி.